பெருமக்களே, அன்றாட விழிப்பும் அறிவின் விழிப்பும் மற்ற விலங்குகளுக்கு கூட உண்டு. ஆனால் இந்த அறிவின் விழிப்பை வைத்துக்கொண்டு ஆண்டவனை நோக்கி செல்கின்ற ஆன்மீக விழிப்பு பாக்கியம் உள்ள ஒரே இனம் மனித இனம்தான். அந்த இனத்தில் பிறந்தும் நீ தூங்கிக் கொண்டிருக்கிறாய். ஒரு விழிப்பு மட்டுமே இருக்கிற அவையெல்லாம் கூட விழித்து விட்டன. மூன்றாலும் விழிக்க வேண்டிய நீ உறங்கிக் கொண்டிருக்கலாமா? வாழி, இதென்ன தூக்கம், இப்படி தூங்கிட்டு இருக்கிறிய. திரும்ப திரும்ப இதே மாதிரி தூங்கிட்டு இதே மாதிரி உண்டு உறங்கி காலத்தை கழித்து கொண்டிருந்தால் அந்த விலங்குகளுக்கும் உனக்கும் என்ன வேறுபாடு? அதை கேட்கிறார் மணிவாசக பெருமான், நம்மை பார்த்து கேட்கிறார். இப்படியே வாழ்ந்து இப்படியே சில வீட்டுக்கு போனீங்கன்னா அங்க ஒரு போட்டோ மாட்டியிருக்கும், ஒரு பெரியவருடைய படம் மாட்டியிருக்கும். அதுல தோற்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சில்லறை அப்படின்னு இருக்கும், மறைவு ரெண்டாயிரத்தி சில்லறைன்னு போட்டிருக்கோம். நான் ஏன் சில்லறைன்னு சொன்னா சில பேர் சில்லறத்தனமாவே வாழ்ந்து மடிஞ்சிருப்பான். அதனால இப்படி இருப்பான், என்னங்க இவர் யாருங்கன்னு. ஆமாங்க, இந்த வருஷம் பிறந்தாருங்க, அப்புறம் வளர்ந்தாருங்க, அப்புறம் பெரியவரானாருங்க, அப்புறம் பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணாருங்க, அப்புறம் புள்ள பிறந்ததுங்க, அப்புறம் பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணாருங்க, அப்புறம் ஒரு நாள் அவரே போய் சேர்ந்தாருங்க. ஏங்க இப்படித்தானா வாழ்ந்தார்? ஆமாங்க, அவர் ஜனங்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணியிருக்காரா? இல்லை ஒன்றுமே பண்ணலங்கன்னு. இல்லை யோசிச்சு சொல்லுங்களேன், ஏதாவது ஒன்றாவது பண்ணி ஒன்று பண்ணாருங்க. என்னங்க பண்ணார்? அவர் போய் சேர்ந்தாரே, அதுதான் அவர் பண்ண ஒரே நல்லது. இவர் போய் அவராய், அவர் போய் இவராய், இதுவே வெறிபோல் தொடர்பாகி ஒரு தாய் இருதாய் பல கோடியதாய். அருணகிரிநாதர் சொல்றார், பல கோடியதாய், ஒரு தாய் இருதாய் பல கோடியதாய். ஆனா இவ்வளோ பிறப்பு மாறி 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 நம்ம வாழ்ந்துகிட்டே இருக்கிறோம், எடுத்துக்கிட்டே இருக்கிறோம். ஒரே ஒரு நல்லது சாமி பண்ணாருங்க, என்ன தெரியுங்களா? நம்ம போன ஜென்மத்துல என்னவா இருந்தோம், யாரெல்லாம் நமக்கு என்ன உறவு, என்ன நடந்ததுன்றதை மறக்க வச்சுட்டார். இப்போ அதெல்லாம் கூட ஞாபகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும்? நீங்கள் பாட்டுக்கு பஸ் ஸ்டாண்டில் நின்றுக்கிட்டே இருப்பீங்க, திடீர்னு அங்கேருந்து ஒருத்தர் வந்து, சார் ஒரு டூ லேக்ஸ் உடனே தரான்னு வாங்கிட்டு போனீங்களே ஒன் மந்த்தில், இன்னும் தரலையே சார். நான் யோ, நான் எப்பயா வாங்கினேன் உங்ககிட்ட? போன ஜென்மத்தில் வாங்கினீங்க, மறந்த மாதிரி நடிக்காதீங்க. யோ, எனக்கு போன வாரம் வாங்கினதே ஞாபகம் இல்லை, போன ஜென்மமா. அதாவது தேவலாம். கல்யாண வீட்டில் ரிசப்ஷனில் உக்காந்துட்டு இருப்பீங்க, திடீர்னு ஒரு அம்மா அங்கேருந்து வந்து, ஏங்க என்ன உங்களுக்கு தெரியுதா, நீங்களும் நானும் அம்மா பேட்டையில் ஐம்பது வருஷம் ஒன்னா குடும்பம் நடத்தினமே. நம்ம வீட்டு அம்மா இப்ப பாக்குது, இது எவ்வளவு நாளாயா நடக்குது, ஐம்பது வருஷமானது. நல்ல காலம் அதெல்லாம் மறந்து போச்சு. இவர் போய் அவராய், அவர் போய் இவராய், இதுவே வெறிபோல் தொடர்பாகி ஒரு தாய் இருதாய் இப்படியே வாழ்ந்து கொண்டிருந்தால் இந்த பிறப்புக்கு என்ன நோக்கம்?
கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ. சாமி என்ன சொல்றார் புரியுதுங்களா? யார் பரம்பொருள், யார் தெய்வம், யார் வழிபாட்டுக்கு உரியவன் என்பதை உங்களுக்கு நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேனே. கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை. இந்த வார்த்தை எங்கேயோ கேட்டா மாதிரி இருக்குமே. அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை தனிப்பெரும் கருணை என்கிற வள்ளலார் பயன்படுத்திய ஞான வாசகம் மணிவாசக பெருமான் தந்த மணிவாசகம்தான் பெருமான் வாயிலிருந்து வந்திருக்கிறது. கேழில் விழுப்பொருள்கள், வாழ்வின் மேலான லட்சியங்கள் என்ன என்பதை பாடினோம் கேட்டிலையோ. சாமி வார்த்தையில விளையாடுறாங்க. இவ்வளோ நாங்க சொல்லியும் எதுவுமே கேட்க மாட்டீங்களே, இப்படியே ஒரு வாழ்க்கை நடத்துறீங்களே, நம்மளை பார்த்து கேட்கிறார். சேக்கிழார் சொல்லி இருக்கிறார், ராமானுஜர் சொல்லி இருக்கிறார், ஆதிசங்கரர் சொல்லி இருக்கிறார், ஞானசம்பந்த பெருமான் சொல்லி இருக்கிறார், வள்ளுவன் சொல்லி இருக்கிறார், கம்பன் சொல்லி இருக்கிறான். கேழில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ. அப்புறம்தான் தோணுது இவருக்கு, ஒருவேளை இவங்க காதுலயே உழலையா? விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ, ஏன் உனக்கு காதே கேட்கலையா? இந்த சீரியல் சத்தம் கேட்டு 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 தேவையில்லாத வசனங்கள்லாம் கேட்டு கேட்டு உங்களுக்கு நாங்க சொல்றது எதுவும் காதுல ஓடலையா? நம்மளை பார்த்து கேட்கிறார். கேடில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ. பெண்ணே, நீ விழித்து கொள்ள வேண்டிய நேரம் வந்து கூட இப்படி செய்கிறாயே, நியாயமா? விழித்து கொள்ள வேண்டாமா? இந்த பொண்ணு ஒரு வழியா முழிச்சுக்கிட்டா. அப்பாடா முழிச்சுக்கிட்டா. மணி எட்டே முக்கால் ஆச்சு இல்லை, முழிச்சிக்காம இருக்கலாமா? காலையில் நாமெல்லாம் நீராடி விட்டு இறைவனை வணங்கலாம் என்று போகிறார்கள். அப்படி அங்க ஒரு தடாகம் இருக்கிறது, குளம். அந்த குளத்துல இந்த பெண்கள்லாம் அப்படி நின்றுகிட்டு எப்படி குதிக்கிறது அப்படின்னு யோசனையில நிற்குதுங்க. ஏன்னா காலையில அஞ்சு மணியா, குளிர், மார்கழி மாசம், பனி கொட்டுது, அதுல இறங்கினா இன்னும் சிலு சிலு சிலுனுமே, எப்படி இறங்குறது அப்படின்னு ஒரு பொண்ணு கேட்குது. ஏய் எப்படி இறங்குறதுன்னு நீ பண்ணி காட்டு, நான் அப்படியே அதை பின்பற்றேன். இது புத்திசாலித்தனமா. ஏன் நீ பண்ணி காட்ட? ஏய் நமக்கு தான் ஒத்து வரலையே, இது ஏன் அவளை பண்ணி காட்டு, வேணா அவளை பிடிச்சி தள்ளி விடு. இது எப்படி இதுல இறங்குறது? ஒரு பொண்ணு சொல்லிச்சு, நீ என்ன பண்ணு, அப்படியே குதிச்சாதான் குளிரும், நீ குதிக்கிறதுக்கு முன்னால அந்த தண்ணியை கையால தள்ளி விட்டுரு, தள்ளி விட்டுட்டு குதிச்ச அப்படின்னா உனக்கு குளிராதுன்னுச்சு. அதே மாதிரி பண்றான்ட்டு தள்ளி விட்டுதான் அப்போ ஒரு சத்தம் வருதான், முகேர் சத்தம் கேக்குதான். மொய்யார் தடம் பொய்கை பூக்கு முகேர் என்ன கையால் குடைந்து குடைந்து உன் வடியழியோம் வாழ்ந்தொழிந்தோம். இப்படிதான்ப்பா நாங்க வாழ்கிறோம். மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேல் என்ன கையால் குடைந்து குடைந்து உன் வழியடியோம் வாழ்ந்தோம். நான் கொஞ்சம் வேகமா போறேன். ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டல்லால் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம்.
நீ எப்படியெல்லாம் உன்னுடைய அடியார்களை ஆட்கொள்ளுகிறாய் என்பதை பற்றி நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டெல்லாம் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம். நாங்கள் வாழுகிற பொழுது சிவாய நம சிவாய நம சிவாய நம என்று அன்றாட நடவடிக்கைகளை அப்படியே சொல்லிக் கொண்டிருக்கிறோம். உன் அடியவர்களுடைய அருள் வரலாறுகளை எல்லாம் எப்படி நீ ஆட்கொண்டாய் என்பதை பற்றி நினைத்து பார்த்து நினைத்து பார்த்தே நாங்களும் உய்ந்து ஒழிந்தோம். ஒழிந்தோம்னா அழிந்தோம்னு அர்த்தம் இல்லை, வினைகள் ஒழிந்தோம், துன்பங்கள் ஒழிந்தோம், கவலைகள் ஒழிந்தோம். அடியார்களை பற்றி நினைத்து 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 எங்கள் மனம் முழுவதும் அவர்களே நிரம்பி இருக்கிற காரணத்தினால் துன்பங்கள் ஒழிந்தன. ஒரு கிறிஸ்துமஸ் முடிஞ்சது, அதனால ஒரு அழகான செய்தி ஒன்று படித்தேன். இப்போ வாழ்கிற ஒரு இயேசுவினுடைய பக்தர், அவர்கிட்ட போய் ஒருத்தர் கேட்குறாராம், உங்களுக்கு நீங்கள் இயேசு பக்தர் அப்படின்னா உங்களுக்கு இயேசுவை காமிச்சு கொடுத்தானே ஜுதாஸ் இஸ்காரியாட்னு ஒருத்தன், அவன் பேரில் உங்களுக்கு ரொம்ப கோபமாக இருக்கணுமே அப்படின்னாராம். அவர் சொன்னார், இல்லை எனக்கு அவன் பேரில் கோபமே இல்லை. எப்படிங்க அது எப்படிங்க, அவன் தானங்க காமிச்சு கொடுத்து சிலுவையில் அறையிறதுக்கு காரணமானா எப்படி உங்களுக்கு கோபமே வரல? அவர் சொன்னார் பாருங்க, என் மனம் முழுவதும் இயேசு பெருமான் பேரில் அன்பே நிறைந்திருக்கிற காரணத்தினால் அங்கே இன்னொருவன் பேரில் கோபத்துக்கு இடமே இல்லைன்னார். நல்லாவே தட்டலாம், நமக்கு நம்ம எந்த மத வெறுப்பும் கிடையாது, அந்த விஷயம் தானே முக்கியம். என் மனம் முழுவதும் அடியார்களை பற்றிய எண்ணமே நிறைந்திருக்குமானால், என்னுடைய மனம் முழுவதும் பக்தியே நிறைந்திருக்குமானால் எந்த வினைக்கும் அங்கே இடம் கிடையாது, எந்த கவலைக்கும் இடம் கிடையாது. இப்ப புரியுதுங்களா? பட்டினத்தார் என்ன சொன்னாரு? வாளால் மகவறிந்து ஊட்ட வல்லேன் அல்லன். அப்ப சிறு தொண்டரை பத்தி நினைச்சிட்டாரு. மாது சொன்ன சூழால் இளமை துறக்க வல்லேன் அல்லன், திருநீலகண்டரை பத்தி நினைச்சு பார்த்திருக்கிறார். நாளாரில் கண்ணிழந்து அப்ப வல்லேன் அல்லன், கண்ணப்பரை பத்தி நினைச்சு பார்த்திருக்கிறாரு. நான் உனக்கு ஆளாவது எப்படியோ, இவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிற பொழுது என்னால் முடியாதே, நான் எப்படி உனக்கு ஆளாக போகிறேன் என்று அவர் நினைந்து வருந்துகிறார்களே. மணிவாசக பெருமான் சொல்லுகிறார், இல்லை அப்படி இல்லை, நீங்கள் எப்பொழுது என்னால் அதுபோல் முடியாது என்று நினைக்கிறீர்களோ அதுதான் அவனுடைய சன்னிதானத்தில் உங்களுக்கு இருக்க வேண்டிய தகுதியே. என்னால் இப்படி முடியவில்லையே என்று நினைப்பதுதான் அவன் அருளை பெற்று தரும். விஷயம் புரியுதுங்களா? நீங்க உலக விஷயத்துல நம்மளோட பிளஸ் பாயிண்ட்லாம் என்னவோ அதை அடுத்தவங்களுக்கு சொன்னீங்கன்னா தான் வேலை நடக்கும். இப்போ இன்டர்வியூக்கு ஒரு பையன் போறான், கம்பெனி மேனேஜர்னு வச்சுக்கோங்களேன். சார் நான் ஏற்கனவே இது மாதிரி ஒரு கம்பெனியில் பத்து வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கிறேன், எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது சார். நான் யூஎஸில் போய் எம்பிஏ படிச்சுட்டு வந்திருக்கிறேன், அதனால் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனும் இருக்குது சார். அது தவிர எங்கள் அப்பாவோட பிஸ்னஸில் கொஞ்ச நாள் கூட இருந்திருக்கிறேன், அந்த பை பர்த்தே எனக்கு அதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமான விஷயம் சார், இதெல்லாம் என்னுடைய ப்ளஸ் பாயிண்ட் சார் அப்படின்னு சொன்னால் you are செலக்டட்பா.